அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தூசினால் ஏற்படக்கூடிய ஒவ்வாமை, டஸ்ட் அலர்ஜின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது ஏன் ஏற்படுது, அதை எப்படி சரி செய்கிறது? நீங்கள் சரி பண்ணுறதுக்கு முயற்சி செய்கிற வரைக்கும் இது சரியாகவே ஆகாது. என்னப்பா இப்படி சொல்லிட்ட அப்படி தானே யோசிக்கிறீங்க? ஆமாங்க, நீங்கள் சரி பண்ண நினச்சிங்கன்னா சரியாகவே ஆகாது. அப்போ என்ன செய்யணும், எப்படி யோசிக்கணும், ஏன் வருது அப்படின்னு யோசிங்க. எத்தனையோ வீடுகள் இருக்குது, நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய வீட்டு பக்கத்தில் சில வீடு இருக்குது. அங்கே இருக்கிறவங்களுக்குலாம் வரலையே, ஏன் நமக்கு மட்டும் வருது, என்ன காரணம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா உங்களுக்கான தீர்வு கிடச்சிரும். ஆனால் நீங்கள் தீர்வை நோக்கி என்னோடய நோயை இவங்க குணப்படுத்துவாங்களா அவங்க குணப்படுத்துவாங்களான்னு தேடிட்டு இருக்கிற வரைக்கும் உங்களுக்கான தீர்வு அப்படிங்கிறது கிடைக்காது. எப்போவுமே எந்த ஒரு நோய் வந்தாலும் சரி, அது காரணம் தீர்வை தேடாதீங்க, காரணத்தை தேடினீங்கன்னா தீர்வு தானாக கிடைக்கும். இந்த தூசி அலர்ஜினால் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் சளி இருக்கிறது, ஒரு இருமல் இருக்கிறது, இல்லது மூச்சுறக்கு ரொம்ப சிரமப்பட்டு அப்படி மூக்கில் ஸ்ப்ரே பண்ணிக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ணுறது. இதை பற்றி தான் நம்ம தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், பொறுமையாக முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கு வந்து ஒரு பதினஞ்சு காரணங்கள் நான் வந்து தெரிவிக்கிறேன். அந்த பதினஞ்சில் உங்களுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நீங்கள் சிந்திங்க. ஒரு பிரச்சனை எனக்கு இருக்குது, அதுக்கான தீர்வை சொல்லாமல் ஏப்பா காரணத்தை தேட சொல்கிற அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இதை ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு புரிதலும் ஒரு நம்பிக்கை வரணுங்கிறக்காக என்னோடய சொந்த அனுபவத்தை சொல்லி அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு பிரச்சனைக்கான காரணங்கள், தீர்வு அப்படிங்கிறத ரெண்டையும் சொல்கிறேன். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல இதை நான் சொல்லாமல் கூட கடந்து போக முடியும். ஆனால் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும், அதை நோக்கி நீங்கள் பயணிக்கணும் அப்படிங்கிறக்காக இதை சொல்கிறேன். என்னோடய குழந்தைக்கு அடிக்கடி பிக்ஸ் வர ஆரம்பிச்சது. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இயற்கை சார்ந்த வாழ்வியல் முறைகளில் என்ன காய்ச்சல் வந்தால் என்ன கொடுக்கணும், சளி வந்தால் என்ன கொடுக்கணும், அந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா கா பிக்ஸ் வர ஆரம்பிச்சது. ஒரு முறை வந்தால் பரவாயில்ல, பிக்ஸ் வரும், கொஞ்சம் நல்லாகி வரும், மீண்டும் பிக்ஸ் வரும், மீண்டும் கஷ்டப்பட்டு நம்ம டெவலப் பண்ணி கொண்டு வரும், மீண்டும் பிக்ஸ் வரும், பழைய இடத்துக்கு கொண்டு வந்து விட்டுட்டு போயிடும். இப்போ பிக்ஸ் வந்ததோ அதுக்கப்புறம் அந்த இயற்கை சார்ந்த வாழ்வியல் அந்த மருந்துகளை கொடுக்குறக்கே பயம் வந்துருச்சு. லேசாக ஒரு காய்ச்சலோ சளியோ வந்தால் கூட உடனடியாக ஆஸ்பத்திரிக்கு போய் அதை பார்க்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு நாங்கள் வந்துட்டோம். அப்போது ஒரு நல்ல அலோபதி மருத்துவர் அவர் இந்த மாதிரி அடிக்கடி வருது, இதுக்கு என்ன செய்யணும்னு கேட்குறப்போ ஏன் வருதுன்னு யோசிங்க அப்படிங்கிற மாதிரி ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் அந்த இடத்துல சொன்னார். நான் வந்ததுக்கப்புறம் அதையே திரும்ப திரும்ப யோசித்தேன். அப்புறம் என்ன செஞ்சேன்னு கேட்டிங்கன்னா, என்ன ராசி, என்ன நட்சத்திரம், என்ன கிழமை, எந்த நாட்களில் பாதிப்பு வந்து வருது, என்ன அன்னைக்கு சாப்பிட்டாங்க அப்படிங்கிற எல்லா டேட்டாவும் கொஞ்சம் எடுக்க ஆரம்பித்தேன். எடுத்ததுக்கப்புறம் ஃபைனலாக எனக்கு வந்து தெரிஞ்ச விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்பெல்லாம் பிக்ஸ் வருதோ அப்போல்லாம் காய்ச்சல் வருது, எப்பெல்லாம் காய்ச்சல் வருதோ அப்போல்லாம் வயிறு சார்ந்த பாதிப்பு வருது, எப்பெல்லாம் வயிறு சார்ந்த பாதிப்பு வருதோ அப்போது அந்த குழந்தைக்கு பேதியாகுது அல்லது வேறு ஏதாவது தொந்தரவு பண்ணுது. இப்போ காரணம் தெரிஞ்சிருச்சு. குறிப்பாக வயிறு சார்ந்த பாதிப்பு எப்போ வருதோ அப்போ தான் பாதிப்புக்குள்ளாகுது. இப்போ இயல்பாக காய்ச்சல் வருதுன்னு வச்சுங்களேன், வேப்பலை குச்சி, மஞ்சக்கொம்பு, சீந்தில் கொடி, இந்த மூணையும் கொடுத்தா உடனடியாக சரியாயிரும். ஆனால் வயிறு சார்ந்த பாதிப்பு வரும்போது நூற்றி ரெண்டுக்கு மேலே காய்ச்சல் போயிடும். இதெல்லாம் கொடுத்தா ஏன்னு கூட கேட்காது. அந்த சமயத்தில் அப்போ கண்டுபிடிச்சது தான், வயிறு சார்ந்த பாதிப்பு எப்போ வருதோ அப்போ காய்ச்சல் வருது, காய்ச்சல் எப்போ வருதோ அப்போ பிக்ஸ் வருது. அப்போ பிக்ஸுக்கு ஃபோக்கஸ் பண்ண தேவையே இல்லை, வயிறை சரி பண்ணிட்டா அது சரியாயிரும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தேன். அதுக்கப்புறம் அந்த வயிறு ஏறாமல் இருக்கிறதுக்கு, ஏன்னா சின்ன குழந்தைங்கும் போது வயிறு ஏறிக்கும் இல்லையா, அந்த வயிறு ஏறாமல் இருக்கிறதுக்கு ஒரு நல்ல வறுமை சிகிச்சையாளர் பார்த்து அதை கொஞ்சம் அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுக்குங்காண்டி இப்போ வயிறு ஏறதே இல்லை. வயிறு ஏறாதனால காய்ச்சல் வர்றதில்லை, காய்ச்சல் வராதனால பிக்ஸ் வர்றதில்லை. அப்போது இந்த இடத்துல நான் செஞ்சது பாருங்கள், பிக்ஸுக்கு என்ன தீர்வு அப்படின்னு யோசிக்கல, இது வர்றதுக்கு என்ன காரணம் யோசிச்சேன். அதனால தான் சரி செய்ய முடிஞ்சது. அதே மாதிரி தான் இந்த தூசு அலர்ஜிக்கும் நீங்கள் செய்யணும். நான் மருத்துவரே கிடையாதுங்க, நான் நல்லா இருக்கிறக்காக என்ன கற்றுக்கிட்டனோ அதைத்தான் உங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன் தவிர நான் ஒன்றும் மருத்துவர் கிடையாது. அப்போ நான் எப்படி அதை சிந்திக்கிறனோ அந்த சிந்தனை தான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். நிறைய பேர் கால் பண்ணி என்கிட்ட பேசும்போது பெரும்பாலும் சொன்ன ஒரு விஷயம் இந்த Dust Allergy, இதுக்கு என்னங்கய்யா தீர்வு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அதனால் நான் அது சார்ந்த விஷயங்களை ஒரு சிறப்பாக உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். இதில் உங்களுக்கான பாதிப்பு எங்கிருந்து வருதுங்கிறத நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி உங்களுக்கான நோயை நீங்கள் தான் குணப்படுத்திக்கணும். இனி இதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த தூசு allergy வர்றதுக்கு பதினஞ்சு காரணங்கள் இருக்குது. எனக்கு தெரிஞ்சது பதினஞ்சு, அதுக்கு மேலேயும் கூட இருக்கலாம். நீங்கள் அதுக்கு மேலே இருந்து ஆய்வு செஞ்சு எடுத்துக்கோங்க, சரிங்களா? முதல் காரணம், நம்ம வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒற்றை பிடிச்சிக்கிறது. அங்கங்கே தூசாக போய் அடைஞ்சிக்கும் இல்லையா? நம்ம நிறைய சுத்தம் பண்ணுவோம், தினமும் வீட்டை கூட்டி விடுவோம். ஒரு பீரோவுக்கு பின்னாடி கீழே, பிரிட்ஜுக்கு கீழே, கட்டிலுக்கு கீழே, இந்த மாதிரி நிறையா தூசி வந்து தேங்கிக்கிறது தான் முதல் காரணம். அடுத்து ரெண்டாவது காரணம், சுத்தமான காற்று வீட்டுக்குள்ளே வந்து போகாமல் இருக்கிறது. இப்போ நீங்கள் ஒரு கார் இருக்குது, டோரை நல்லா ஃபுல்லாக கிளாஸை ஏற்றி விட்டு பூட்டிடுங்க. ஒரு ரெண்டு நாள் கழித்து பாருங்கள், காரோட கதவை திறந்ததுன்னு ஒரு துர்நாற்றம் வீசும். அதே கதவை கொஞ்சம் திறந்து விட்டுட்டிங்கன்னு வச்சுக்கங்களேன், நீங்கள் ரெண்டு நாள் கழித்து போய் திறந்தீங்கன்னா வாசம் வராது. அப்போ துர்நாற்றம் எப்போ வருது? அடைக்கப்பட்ட ஒரே இடத்துல காற்று இருக்கும்போது வருது. இப்போ ஒரு வீடு இருக்குது, சரியான முறைக்கு ஜன்னல் இல்லை, ஒரே ஒரு ஜன்னல் இருக்குது, அதுவும் காற்று வராத இடத்துல இருக்குன்னு வச்சுக்கிங்களேன். அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா காற்று முழுமையாக உள்ளே வந்து வெளியே போகாது. அதனால் அந்த காற்று மாசுபட்டு அதனால் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். மூணாவது காரணம், சில வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா தளம் அப்படியே நீர்க்கோர்வையாக இருக்கும். தளம் தான் அப்படின்னு இல்லை, சில வீடுகளில் சுவரே அப்படித்தான் இருக்கும். அந்த ஈரப்பதம் அதிகமாக இருந்தாலும் அதில் நோய் கிருமிகள் தங்கி அது நம்ம சுவாசிக்கும் போது நம்ம உடம்புக்கு பாதிப்பு ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிப்பா, என்னதான் நம்ம வீட்டை சுத்தம் பண்ணிட்டாலும் பக்கத்து வீடு இருக்கு இல்லையா, நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வீடு ரொம்ப பெருசாக இருக்குது, சூரிய ஒளி நம்ம வீட்டுக்கு வரவே இல்லை, காற்று வர்றதுக்கு இல்லாமல் தடுத்துருக்கு அப்படின்னாலும் அந்த காற்று குறைபாடுனால அது பாதிப்பு ஏற்படுத்தும். பாருங்கள், நம்ம வீடு மட்டும் இல்லை, பக்கத்து வீட்டுக்காரங்க வீடு கூட நம்ம வீட்டில் சுவாசம் சார்ந்த பாதிப்பு ஏற்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையும். ஐந்தாவது காரணம், இப்போ நம்ம வீடுகளில் வாஸ்து பார்த்து தான் முன்னோர்கள் வந்து வீடெல்லாம் கட்டி வச்சுருந்தாங்க. இப்போது சில கோவில்கள் ஆயிரம் வருஷமாக இருக்குது, ரெண்டாயிரம் வருஷமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வாஸ்துப்படி சரியான முறைக்கு அந்த வீட்டை அமைச்சிருக்கிறாங்க. அதனால் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அது சரியான முறையில் எல்லா பருவநிலைக்கும் ஏற்றதாக அந்த இடம் இருக்குது. ஆனால் நம்ம சில வீடுகளில் அந்த வாஸ்துப்படி சரியாக இருக்காது. வாஸ்துப்படி வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, வீட்டுக்கு தென்மேற்கு பகுதிகளில் வளர்ந்த மரங்கள் வைங்க, கிழக்கு வடக்கு பகுதிகளில் கொஞ்சம் கம்மியான மரங்கள், அதாவது ஹைட்டாக இல்லாத மரங்களாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சில வீடுகளில் விதிவிலக்கு என்ன செஞ்சுருப்பாங்கன்னா, கிழக்கு சைடும் வடக்கு சைடும் மரங்கள் நிறையா வச்சுருப்பாங்க. இல்லை ஒரு குறிப்பிட்ட அளவு மரம் வச்சுருந்தா கூட அது காற்றை தடை செய்யும். எப்படி சூரிய ஒளியை தடை செய்தோ அதே மாதிரி காற்றையும் தடை செய்யும். அடுத்து ஆறாவது காரணங்கள், சில வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் ஒற்றை அடித்து அழகாக பெயிண்டெல்லாம் அடிச்சிருவாங்க. ஆனால் இந்த வாஸ்து குறைபாடுகள் இருக்கக்கூடிய வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரம் எப்போவுமே சிக்கலில் இருக்கும். அதனால் அவங்களால அந்த வெள்ளை அப்படிங்கிறத அடிக்கவே முடியாது. அப்போ என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, அந்த வெள்ளை அடிக்க முடியாத ஒரு சூழல் இருக்கும்போது அந்த வீடுகளில் ஆட்டோமேட்டிக்காக குப்பைகளும் தூசுகளும் ஈஸியாக வந்து படிஞ்சுக்கும். சரியான முறைக்கு வருஷத்துக்கு ஒரு முறையாவது வெள்ளை அப்படிங்கிறது அடிச்சிருக்கணும். அடிக்கலைனாலும் அதுவும் இந்த Dust Allergy வர்றதுக்கு ஒரு காரணமாக அமையும். இப்போ சில இடங்களில் டஸ்ட்டை உருவாக்குற மாதிரி வேலை வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கும். இப்போ நம்ம வீட்டு பக்கத்தில் யாராவது மரம் சார்ந்த தொழில் வச்சுருப்பாங்க. அப்போ என்ன செய்வாங்க, அதை வெட்டுவாங்க, ஏதோ ஒன்று பண்ணுவாங்க இல்லையா? அந்த சமயங்களில் அங்கேருந்து பறந்து வரக்கூடிய தூசுகள் நம்ம மூச்சு காத்துக்குள்ளே போய் அதுவும் கூட Dust Allergy உருவாக்கும். அடுத்து எட்டாவது காரணம், இப்போ நம்ம வீடு வந்து மெயின் ரோட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பைக்கு, காரு, லாரி அந்த மாதிரி போயிட்டுருக்கும். சில இடங்களில் கொஞ்சம் மண்ணும் இருக்கும். அந்த வழியாக வண்டி போகும்போது அந்த புழுதியை வந்து கிளப்பி விட்டுட்டு போயிடும். நம்ம வீட்டு பக்கத்தில் இருந்தால் அது மீண்டும் மீண்டும் நம்மக்கிட்டே வந்து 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 அந்த பாதிப்பை ஏற்படுத்திகிட்டே இருக்கும். அதனால் ரோட்டில் போகக்கூடிய வாகனங்கள் அது கூட நமக்கான தொந்தரவு ஏற்படுத்தும். அப்போ என்ன செய்யணும், நம்ம வீட்டுக்கு முன்னாடியாவது குறைஞ்சபட்சம் நல்லா சுத்தமாக அந்த குப்பையெல்லாம் தள்ளி விட்டுறணும். பொது சேவையாக செய்கிறதா இருந்தாலும் சுயநலத்தோடு செஞ்சு விட்டுறணும். அப்படின்னா நீங்கள் அந்த தூசு பாதிப்புலேருந்து தப்பிக்க முடியும். அடுத்து ஒன்பதாவது காரணம், எந்த ஒரு வீடாக இருந்தாலும் சரி சூரிய ஒளி வீட்டுக்குள்ளே வரணும். அதுவும் காலையில் கிழக்கு திசையிலேருந்து வரக்கூடிய சூரிய ஒளி. சூரிய ஒளி நம்ம வீட்டுக்குள்ளே வரலன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே நோய் கிருமிகள் உற்பத்தி ஆகிறதுக்கு அதிகமாக இருக்கும். இது நீங்கள் இன்னும் எளிமையாக புரிஞ்சுக்கிறதா இருந்தால், வெயில் காலம் குளிர்காலம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா நோய் அதிகமாக வர்றது குளிர்காலத்தில் தான். அதனால் வீட்டில் சூரிய ஒளி வரணும். அடுத்து பத்தாவது காரணம், நம்ம வீடு வாஸ்துப்படி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த உயிர் வாழ்றதுக்கு இந்த உடம்பு, இந்த உடம்பு வாழ்றதுக்கு ஒரு வீடு. இந்த உடம்புல எந்த பாதிப்பு இல்லைன்னு வச்சுங்களேன், நம்ம மகிழ்ச்சியாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். ஆனால் அந்த உடம்புல ஏதாவது ஒரு வலி, வேதனை, ஒரு நோய் வந்துட்டால் எவ்வளோ கஷ்டப்படுறோம். அதே மாதிரி நம்ம வாழ்றதுக்கு நம்ம கட்டி வச்சிருக்கக்கூடிய வீடு சரியான முறைக்கு இருந்தால் தான் அந்த இடத்துல நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும். எந்த இடத்துல ஒரு பாதிப்பு இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உடம்புல நோய்கள் வரும். வாஸ்துங்கிறது வேறு ஒன்றுமே இல்லைங்க. நம்ம வீட்டுக்குள்ளே பஞ்சபூதங்கள் எளிமையாக வந்துட்டு போகணும். காற்று அது பாட்டுக்குள்ளே வந்து வெளியே போயிடுச்சு அப்படின்னா கெட்ட காற்றா மாறாது. சூரிய ஒளி அது பாட்டுக்குள்ளே வந்துட்டு வெளியே போயிடுச்சுன்னா அது நோய் கிருமிகளை உருவாக்காது. பஞ்சபூதங்கள் நம்ம வீட்டுக்குள்ளே எங்கேயும் தேங்காமல் வந்துட்டு வெளியேறுற மாதிரி ஒரு சூழலை வைக்கிறது தான் இந்த வாஸ்து. இப்போ வாஸ்துப்படி நம்ம வீடு சரியாக இருக்கா இல்லையா எப்படி தெரிஞ்சுக்கிறது? ரொம்ப ரொம்ப எளிமைங்க. நீங்கள் அப்படியே நடந்து போங்க. எந்தெந்த வீடெல்லாம் அழகாக வெள்ளை அடித்து அழகாக பார்க்குறக்கு இருக்கோ அந்த வீடெல்லாம் வாஸ்துப்படி சரியாக இருக்கும். எந்தெந்த வீடெல்லாம் சரியாக வெள்ளை அடிக்காமல் பராமரிப்பு இல்லாமல் அப்படியே பங்களா பாலடைஞ்ச மாதிரி கிடக்குதோ அது எல்லாமே வாஸ்து குறைபாடுள்ள வீடுகள் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அதனால் நம்ம வாழ்கிறதுக்கான வீடு சரியாக இருந்தால் தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். அப்படிங்கிறனால இது கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. இது ஒரு சில குறைபாடுகள் இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கீங்க, அந்த வீட்டில் எதுக்கு கஷ்டப்பட்டு உட்காந்துட்டு இருக்கணும்? வேறு வீட்டுக்கு போயிருங்க. சொந்த வீடு இருக்குது, யாருக்காவது கொடுத்துட்டு வாடகை கொடுத்துட்டு நீங்கள் வா வேறு வீட்டுக்கு போயிருங்க, வேலை முடிஞ்சு போச்சு. ஏன்னா நோய்களோடு நம்ம தொடர்ந்து வாழ்கிறத விட அதுலேருந்து விடுபட்டு ஆரோக்கியமாக இருக்கிறதா நல்லது. அதுக்காக சொல்கிறேன். பதினோராவது காரணங்கள், நம்ம வீட்டில் கொசுப்பத்தி பயன்படுத்துவோம். கொசு கடிச்சிருமோ அப்படின்னு பயந்து அது பார்த்திங்கன்னா இரவு நம்ம ஒரு ஆறு மணிக்கு எட்டு மணிக்கு ஆன் பண்ணுறோம். காலையில் ஆறு மணி வரைக்கும் அது எரிஞ்சிட்டு இருக்குது. அதை தொடர்ந்து நம்ம சுவாச்சிட்டே இருக்கிறோம். அப்போது அதுவும் நமக்கான பாதிப்பை ஏற்படுத்தும். சில வீடுகளில் காத்தோட்டம் சரியாக இருக்காது, எப்பவுமே ஒரு துர்வாடை வந்துகிட்டே இருக்கும். அவங்க என்ன செய்வாங்கன்னா உடனே ஸ்ப்ரே அடித்து அதை கொஞ்சம் மணக்கிற மாதிரி பண்ணி வைப்பாங்க. அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. அதுவும் உங்கள் உடம்புக்கு ஒரு பாதிப்பை தான் ஏற்படுத்தும். அதனால் கொசுபத்தி சுத்தமாக பற்ற வைக்கக்கூடாது. நீங்கள் ஒரு கொசு வலையை வாங்கி அதுக்குள்ளே போய் கம்பீரமாக படுத்துருங்க, வேலை முடிஞ்சு போச்சு. இதுக்கு எதுக்கு கொசு பற்றி? ஒரு ஆயிரம் ரூபா வருமா ஒரு கொசு வலை? ஒன்றுலேருந்து ரெண்டு வருஷம் வரைக்கும் அது தாக்கு பிடிக்கும். ஆனால் நீங்கள் ஒரு லிக்விடாக ஒரு கொசுபத்தியை வாங்கினீங்கன்னா அதை விட இதுதான் அதிகமான காசு, உடம்புக்கு கெடுதல். அதனால் கொசு வலை வாங்கி அதுக்குள்ளே போய் நீங்கள் ஜம்முன்னு படுத்துக்குங்க. இந்த லிக்விட் சார்ந்த விஷயங்களை பற்ற வைக்காதீங்க. இதுவும் ஒரு காரணம். அடுத்து பன்னெண்டாவது காரணம், சிலர் வந்து ஏசி வீட்டில் இருப்பாங்க. அந்த ஏசி எந்த மாதிரி ஏசியாக இருக்குன்னா வெளிக்காற்றை ஃபில்டர் பண்ணி கொடுக்காம வீட்டுக்குள்ளே காற்றையே சுழற்சி பண்ணி தரும். அது எல்லா பக்கமும் அடைச்சாச்சு. அந்த கெட்ட காற்றையே மீண்டும் மீண்டும் அது கொடுத்துட்டே இருந்தால் அதே காற்றை சுவாசிச்சுட்டு இருந்தால் என்ன ஆகும்? கண்டிப்பாக சளி பிடிக்கும். இந்த மாதிரி டஸ்ட் அலர்ஜிங்கிறது உருவாகும். அதனால் கண்டிப்பாக ஏசி பயன்படுத்துனீங்க அப்படின்னா வெளிக்காற்றை சுத்தம் பண்ணி உள்ளே கொடுக்குற மாதிரி ஏசி மாட்டிக்கிங்க. ரெண்டாவது, அந்த வீட்டை அப்பப்போ கொஞ்சம் நேரம் நம்ம இல்லாத நேரமாவது கொஞ்சம் திறந்து வெளிக்காற்று உள்ளே வர்ற மாதிரி அதை கொஞ்சம் வச்சுருக்கணும். ஏன்னா நீங்கள் ஜில்லுனே வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், ஈரப்பதம் அங்கே அதிகமாக இருக்கும், ஈஸியாக நோய் கிருமிகள் வந்து உருவாக ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் ஜன்னல் கதவெல்லாம் நம்ம அங்கே பயன்படுத்தாத நேரத்துலையாவது வெளிக்காற்று உள்ளே வர மாதிரி திறந்து வைங்க. அதுதான் உங்களுக்கான ஒரு சிறந்த வழியாக இருக்கும். அடுத்து பதிமூணாவது காரணம், சிலர் வந்து ஓட்டு வீட்டில் இருப்பாங்க. அந்த மரங்கள் போட்டிருப்பாங்க. அந்த மரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு மேலே போய் அங்கங்கே அந்த இத்து ஓட்டை விழுந்து விழுக ஆரம்பிக்கும் மாவு மாவாக. அப்படி இருந்த பாவம் சிலரால் அதை மாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இருப்பாங்க. அப்போ என்ன ஆகுன்னா அதுவும் அவங்களுக்கு allergy ஏற்படுத்தும். இதனால் அந்த அந்த மாதிரி மரங்கள் ஏதாவது போட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் மாற்றிடுங்க. அப்படி மாற்றினீங்கன்னா தான் இதுலேருந்து விடுபட முடியும். பதினாலாவது காரணம், இந்த பாதிப்பு உங்களுக்கு வெயில் காலத்தில் வருதா குளிர் காலத்தில் வருதா அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்கள். வெயில் காலமோ குளிர்காலமோ உங்களுக்கு நோயோட பாதிப்பு எந்த காலத்தில் வருதுன்னு தெரிஞ்சால் அது இன்னும் கொஞ்சம் எளிமையாக அதை கையாளுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பதினஞ்சாவது காரணம், நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறீங்களா இல்லையா? ஏன்னா நம்மளோட மனநிலையும் நமக்கான நோயை உருவாக்கும். ஒரு கவலையோடு இருக்கிறோம், ஒரு துக்கத்தோடு இருக்கிறோம், ஒரு வேதனையோடு இருக்கிறோம் அப்படின்னாலும் அது வந்து நுரையீரலை பாதிக்க தான் செய்யும், சுவாச பிரச்சனை ஏற்படுத்தும். அதனால் இப்போ நான் பதினஞ்சு காரணங்கள் சொல்லியிருக்கிறேன். இந்த பதினஞ்சு காரணத்தில் உங்களுக்கான பிரச்சனை எது அப்படிங்கிறத நீங்கள் யோசிங்க. யோசித்து இதில் ஒன்றோ ரெண்டோ இருக்கலாம், நான் சொன்னது அத்தனையும் இருக்குன்னு அவசியம் இல்லை. அதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிற யோசிச்சு சரி பண்ணிங்கன்னா இதுலேருந்து நீங்கள் விடுபட்டுடலாம். இப்போ காரணங்கள் நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கிட்டோம். இனி இதுக்கான தீர்வுகள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம சொல்லிட்டோம், வீட்டில் இருக்கக்கூடிய தூசு தான் இதுக்கு மெயினாக காரணமாக இருக்கணும். இப்போ என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா வீட்டை சுத்தமாக ஒற்றை அடிச்சிருங்க. ஆனால் என்னதான் நம்ம கையில் ஒற்றை அடித்தாலும் கூட முழுமையான தூசு போகாது. அந்த சின்ன சின்ன தூசுகள் வந்து நிறையா இருக்கும்.
வாக்கும் கிளீனர்,
வாங்கிட்டு வாங்க. ஃபஸ்ட்டு மேனுவலாக ஒற்றை அடிச்சுட்டு நல்லா எல்லா பக்கமும் அந்த உறிஞ்சி அதை எடுத்துருங்க.
வாக்கும் கிளீனர்.
அதுக்கப்புறம் காற்றை வச்சு அடிக்கிற மாதிரி இருக்கும். காற்றை வச்சு அடிக்கும்போது அது குப்பையெல்லாம் பறந்துடும். அப்போது மூணு வகையில் நீங்கள் சுத்தம் பண்ணணும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை ஒற்றை அடிச்சிங்கன்னா மாதத்துக்கு ஒரு முறை இப்போ டிவி, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு இந்த மாதிரிலாம் வச்சுருப்பீங்க இல்லையா, கொஞ்சம் நகர்த்தி பின்னாடி இருக்கக்கூடியது கீழே இருக்கிறதெல்லாம் சுத்தம் பண்ணிடுங்க. அப்போ என்ன ஆகும், தூசினால் வரக்கூடிய பாதிப்புகளை நம்ம நீக்கிடலாம். அடுத்து ரெண்டாவது, இப்போ எங்கள் வீட்டில் ஒற்றையெல்லாம் சரியாக இல்லைப்பா, எல்லாம் சுத்தமாக தான் இருக்குது, இருந்தாலும் பாதிக்குது, என்ன செய்யறது? காற்று குறைபாடு. அப்போ அது எப்படி சரி பண்ணுறது? உங்கள் வீட்டில் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு வடக்கு பகுதியில் ஜன்னல் இருக்குன்னு சொல்லுவாங்க, தெற்கு மேற்கு பகுதியில் தவிர்க்குன்னு சொல்லுவாங்க. சிலர் என்ன செஞ்சுருப்பாங்க, தெற்கு மட்டும் ஒரே ஒரு ஜன்னல் இருக்கும், இல்லை மேற்க மட்டும் ஒரே ஒரு ஜன்னல் இருக்கும், வீட்டுக்குள்ளே காற்றே வராது. அப்போ என்ன செய்யலாம், சொந்த வீடாக இருக்குது, கிழக்க வடக்க வர்ற மாதிரி ஜன்னல் நல்லா பெருசாக இந்த ரெண்டுக்கு ரெண்டு அந்த மாதிரிலாம் வைக்காமல் நல்லா பெரிய சைஸாக ஒரு நாலு அடி ஆறு அடி அந்த மாதிரி நல்லா பெருசாக எவ்வளோ பெருசாக வைக்க முடியுமோ அவ்வளோ பெருசாக வச்சுருங்க. அப்போ என்ன ஆகுன்னா காற்று உள்ளே வந்து வெளியே போயிடும். ஆனால் ரெண்டு ஜன்னல் வைக்கணும். கிழக்க ஒரு ஜன்னல் வச்சிங்கன்னா அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் மேற்க ஒரு ஜன்னல் வைங்க, வடக்க வச்சிங்கன்னா தெற்க ஒன்று வச்சுருங்க. சரிங்களா? குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்குன்னு சொல்லுவாங்க, அந்த பகுதியில் வைங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கீழே வடக்குன்னு சொல்லுவாங்க, அந்த பகுதியில் வைங்க. ஒரு வேளை ஒரு ஜன்னல் தான் இருக்குது, என்ன செய்கிறது? ஒரு ஜன்னல் இருந்தால் உள்ள காற்று வந்து வெளியே போகாது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா ஒரு வெண்டிலேட்டர் வாங்கிட்டு வாங்க, ஜன்னலில் வெளியே மாட்டிடுங்க. ஒரு ஃபேனை வீட்டுக்குள்ளேருந்து கதவுலேருந்து வெளியே நோக்கி போகிற மாதிரி வச்சுருங்க. இப்போ நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கீங்கன்னா அந்த வீட்டை காலி பண்ணிட்டு வேறு வீட்டுக்கு போயிருங்க. ஏன்னா ஆஸ்பத்திரிக்கு நீங்கள் செலவு பண்ணுற பணத்தை விட நீங்கள் அதை விட கொஞ்சம் கூடுதலாக பணம் கொடுத்து நல்ல வீட்டில் போய் இருந்துக்கலாம். சொந்த வீட்டில் இருக்கீங்க, அந்த வீட்டை வேறு யாருக்கா வாடகை கொடுத்து நீங்கள் போயிருங்க வேறு வீட்டுக்கு. இந்த ரெண்டுமே செய்ய முடியல, என்ன செய்யறது? வீடு மாற முடியல, சொந்த வீடாக இருக்குது, நானும் போய் வெளியே போய் இருக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு ஒரு சிறந்த தீர்வு வெண்டிலேட்டர் வாங்கி வச்சுருங்க. வெளியிருந்து காற்றை உள்ளே இழுத்து வீட்டுக்குள்ளே கொடுக்கட்டும். அதே மாதிரி வீட்டுக்குள்ளே வேற ஒரு பகுதியில் இந்த ஜன்னலுக்கு நேர் ஒரு ஓட்டை போட்டு அங்கேயும் ஒரு வெண்டிலேட்டர் வச்சு அந்த காற்றை வெளியேற்றுற மாதிரி பார்த்து பண்ணிக்கங்க. எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வேலை செய்யுங்க. வேலை செஞ்சிங்கன்னா சரியாயிரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு சூரிய ஒளி சிறப்பாக வரணும். இப்போ சில வீடுகளில் மரங்கள் இருக்குது, அந்த கிளைகளை வெட்டி விட்டு கொஞ்சம் சூரிய ஒளி வர்ற மாதிரி பண்ணுங்கள். இந்த ஓடு நம்ம மேலே போட்டுக்கிறோம் இல்லையா, அந்த ஓட்டை கழட்டிட்டு கண்ணாடி ஓடு இருக்குது, வீட்டுக்குள்ள நல்லா வெளிச்சம் வரும். அந்த மாதிரி ஓடை வாங்கிட்டு வந்து ஒன்றோ ரெண்டோ வச்சிட்டிங்க அப்படின்னா சூரிய ஒளியை நம்ம சரி பண்ணிடலாம். சூரிய ஒளி நம்ம வீட்டுக்குள்ளே சரியான முறைக்கு வரும்போது அங்கே எந்த ஒரு கிருமிகளும் கெடுதல் செய்யக்கூடிய தங்காது. ஒரு வேளை முடியல, ஏன்னா சூழ்நிலை பக்கத்து வீட்டை போய் நம்ம மாற்ற முடியாது, பக்கத்து வீட்டுக்காரங்க யாரோ பெரிய பில்டிங் கட்டிட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ என்ன செய்யலாம், ஓட்டையாவது ஒன்று ரெண்டு நல்லா சூரிய ஒளி உள்ளே வர்ற மாதிரி ஓடு வாங்கி மாட்டிடுங்க. ஐந்தாவது தீர்வு, உங்களுக்கு ஒருவேளை நல்லா இட சௌகரியம் இருக்குது, காற்று வந்து கெட்ட காற்று அந்த இடத்துல உற்பத்தி ஆகிட்டே இருக்குது அப்படின்னா ஒரு வேப்ப மரம், மாமரம், ஒரு கொய்யா மரம், முருங்கை மரம், இந்த மாதிரி மரங்கள் அங்கே ஒன்று ரெண்டு நட்டி வைங்க. அப்படி நட்டி வைக்கும்போது அந்த காற்றை அதை சுத்தம் பண்ணும். இப்போ மாமரம் வந்து தெரியும், எல்லா இடங்கள்லையும் எல்லா ஃபங்க்ஷனும் போதும் மாயில வச்சுருப்பாங்க. எதுக்காகனா நிறைய பேர் ஒரு இடத்துல கூடும்போது காற்று கெட்டு போயிடும், அந்த காற்றை சுத்தம் பண்ணுறது மாயிலை. அதே மாதிரி வேப்ப மரம் தெரியும் உங்களுக்கு, அது வந்து வைரஸ், பாக்டீரியா, நோய் கிருமிகளை அழித்து அந்த காற்றுல இருக்கக்கூடிய கெடுதல் செய்யக்கூடிய கிருமியை அழிக்கக்கூடியது. இந்த மாதிரி ஒவ்வொரு மரங்களும் ஒவ்வொரு பயன் தரும். அதனால் குறைஞ்சபட்சம் ஒரு வேப்ப மரம், ஒரு மாமரம் வீட்டுக்கு முன்னாடி வச்சுருங்க. இது உங்களுக்கு அந்த காற்றை வந்து கொஞ்சம் சுற்றி தரும். ஒருவேளை வீட்டை மாற்ற முடியல, பரவாயில்ல, அந்த மரத்துக்கடியில் வந்து பகலில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டிங்கன்னா கூட போதும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன செடிகள், துளசியில் நிறைய வகையான துளசி இருக்குது. அது எல்லாம் உங்கள் வீட்டுக்கு முன்னாடி சின்ன சின்ன தொட்டியில் வச்சு வீட்டை சுற்றியும் பக்கத்தில் வைங்க. அப்போ என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா அந்த காற்றை சுத்தம் பண்ணி அது தரும். சோத்து கத்தாழை ஒரு செடியை வச்சு விட்டிங்கன்னா சுற்றிய நிறைய செடி வந்துடும். சோத்து கத்தாழை காற்றை வந்து நல்லா சுத்திகரிக்கும். அதனால் சோத்து கத்தாழை நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கணும். ரெண்டு செடி, ஒன்று துளசி, இன்னொன்று சோத்து கத்தாழை. இந்த ரெண்டு செடியும் கண்டிப்பாக இருக்கணும், பார்த்துக்குங்க. இந்த மாதிரி டஸ்ட் அலர்ஜினால் பாதிக்கக்கூடியவங்க அவங்க உணவுகள் கொஞ்சம் இயற்கையான காரத்தன்மையோடு இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இப்போ சின்ன வெங்காயம் நம்ம வந்து எல்லா குழம்புக்குமே போடுவோம், கொஞ்சம் சேர்த்தி போடுங்க. முட்டைக்கோஸ் பொரியல் அதிகமாக சேர்த்திக்கிங்க, முள்ளங்கி பொரியல் அதிகமாக சேர்த்திக்கிங்க, மல்லித்தழை சட்னி அதிகமாக சாப்பிடுங்க, புதினா சட்னி அதிகமாக சாப்பிடுங்க. இது எல்லாமே நுரையீரலை பலப்படுத்தக்கூடியது. அதனால் இதையெல்லாம் நீங்கள் உணவில் சேர்த்திக்கிங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரசம் வந்து அதிகமாக சேர்த்திக்குவோம். பொதுவாக செய்கிற மாதிரி ரசம் செய்யாமல் கொஞ்சம் தூதுவளை இலை, கற்பூரவள்ளி இலை, துளசி இலை, அதே மாதிரி மிளகாய் போடுவோம் இல்லையா, மிளகாயெல்லாம் தவிர்த்துட்டு மிளகு கொஞ்சம் அதில் சேர்த்தி போடுங்க. இந்த மாதிரி நம்ம ரசம் வச்சு இந்த பொருட்களை பயன்படுத்தி சாப்பிடும்போது உடம்புல உள்ள கழிவுகளை அப்போதைக்கு அப்பவே அது வெளியேற்றிடும். வெறும் ரசமாக செய்யாமல் அதை தூதுவளை ரசமாக மாற்றுங்க, கற்பூரவள்ளி ரசமாக மாற்றுங்க, துளசி இலை ரசமாக மாற்றுங்க. இல்லை இந்த மூணையுமே ஒன்றா போட்டு கூட ரசம் வச்சு சாப்பிடுங்க. வாரம் ஒரு ரெண்டு முறை மூணு முறை சாப்பிடுங்க. அடுத்து ஒரு கஷாயம், ஐந்து மிளகு, திப்பிலி, சித்தரத்தை. சித்தரத்தை மட்டும் பொடியாக நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், கொஞ்சமாக போடுங்க போதும். சீந்தில் கொடி ஒரு அரை ஜான் அளவுக்கு அதை கட் பண்ணி பொடி பொடியாக போடுங்க. கிராம்பு ஒரு அஞ்சு, துளசி இலை ஒரு ஐந்து, தூதுவளை ஒரு ஐந்து, வெத்தலை ஒன்று, ஓமையில் ஒரு ரெண்டு. இந்த மாதிரி இதை நீங்கள் கூட்டியோ குறைச்சோ கூட போடலாம். ஒரு அளவுக்கு சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி உங்கள் உடம்புக்கு தகுந்த மாதிரி சாப்பிட்டுக்குங்க. இது தினம் ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு அரை டம்ளரை சுண்டை வச்சு குடிச்சிருங்க போதும். இதுவும் அந்த நுரையீரலை பலப்படுத்தும், அதில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றும். அடுத்த தீர்வு வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஒற்றைகள் அதிகமாக இருந்து அந்த குப்பையினால் வரக்கூடிய allergy உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக புகை போடணும், வாரத்துக்கு ரெண்டு முறை. அதனால தான் நம்ம முன்னோர்கள் வந்து வீட்டுக்கு புகை போடுறத ஒரு பழக்கமாக வச்சுருந்தாங்க. நீங்கள் என்ன செய்யலைன்னா வெள்ளி செவ்வாய் அப்படிங்கிற மாதிரி தேர்வு செஞ்சுக்கங்க. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட நாள்லாம் கரெக்டாக செஞ்சிடுவோம். அதுக்காக புகை போடுங்க. அதாவது கடைகளில் கிடைக்கக்கூடிய கெமிக்கல் சாம்பிராணியை வாங்கிடாதீங்க. மரத்துலேருந்து ஒரு சாம்பிராணி கிடைக்கும், அது நாட்டு மருந்து கடையில் சில கடைகளில் கிடைக்கும். இல்லை மலை கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே வச்சுருப்பாங்க, அங்கேருந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு பயன்படுத்துங்க. இல்லைங்க என்ன செய்யறது, தேங்காய் தொட்டியில் நீங்கள் அந்த தணல் போட்டுருங்க. வில்வ இலை பொடி, துளசி இலை பொடி, சீந்தில் கொடி பொடி, இந்த மூணு பொடியும் இந்த பொடியை வாங்கிட்டு வந்து அப்படியே மேலால் தூவி விடுங்க. அந்த சாம்பிராணி அளவுக்கு புகை வராது, ஆனால் இருந்தாலும் ஓரளவுக்கு புகை வரும். இது பாருங்கள், அந்த காட்டில் ஃபுல்லாக இருக்கக்கூடிய நோய் கிருமிகளை அழிக்கும். இதை நம்ம சுவாசிக்கும் போது நுரையீரலும் பலப்படும். இதனால் நம்மளுக்கு கெடுதல் வராது. அப்படிங்கிறனால நீங்கள் இதை வச்சு புகை போடலாம். ஆனால் கெமிக்கல் சாம்பிராணி வாங்கிட்டு வந்து போட்டிங்கன்னா அந்த புகை போட்ட அடுத்த வினாடியே உங்களுக்கு வந்து இன்னும் ஜாஸ்தியாகிரும். அதனால் கெமிக்கல் இல்லாத சுத்தமான சாம்பிராணி புகை போடுங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மூக்கு கழுவுறது. இந்த மூக்கில் உப்பு தண்ணியை ஊற்றி இந்த மொழியை எடுக்கணும். அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். அதை ஐடியில் மேலே லிங்க் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் கொடுக்குறேன். வாரம் ஒரு முறை அதை செய்யுங்க. அப்போ என்ன ஆகுன்னா, இந்த பக்கம் தண்ணி ஊற்றி அப்படி இந்த மூக்கில் வெளியே வரும்போது நுரையீரலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கிருமிகள் இல்லை குப்பைகள், பாக்டீரியா, வைரஸ் எல்லாமே வெளியேற்றப்படும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே இறை வழிபாடு அப்படிங்கிறது இருக்கும், நம்பிக்கை அப்படிங்கிறது இருக்கும். வாரத்துக்கு ஒரு ரெண்டு முறையாவது கொஞ்சம் மல்லிகைப்பூ இல்லை அந்த சம்பங்கி மாலைன்னு சொல்லுவாங்களே, அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் வீட்டில் போட்டு வழிபடுங்க. இதனால் என்ன நன்மைன்னு கேட்டிங்கன்னா, இந்த பூக்களுக்கு ஒரு நல்ல குணம் உண்டு. நீங்கள் பாருங்கள், நல்லது செஞ்சாலும் சரி கெட்டது செஞ்சாலும் சரி எல்லா ஃபங்க்ஷனுக்கும் கண்டிப்பாக பூ இருக்கும். ஏன்னா கெட்ட விஷயங்களை அதை உள்ளே எடுத்துக்கிட்டு நல்ல விஷயங்களை வெளிப்படுத்தும். அப்போ நம்ம வீட்டில் வாரத்துக்கு ஒரு முறையோ ரெண்டு முறையோ பூ வாங்கி போடும்போது கெட்ட விஷயங்களை எடுத்துக்கிட்டு நல்ல விஷயங்கள் நம்மளுக்கு தரும். ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கும். நீங்கள் இறை வழிபாடு உங்களுக்கு பிடிக்கலையா பரவாயில்ல, எங்கேயாவது ரெண்டு மூலையில் பூ வாங்கிட்டு வந்து கொஞ்சம் போட்டு வச்சுருங்க. அந்த பூ போட்டிருக்கிற அன்னைக்கு உங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா ஆனந்தமாக மகிழ்ச்சியாக இருக்கும். அடுத்து வந்து அந்த வீட்டில் புகை போடுறதுக்கு அப்போ ஒன்று சொன்னேன், அது கூட அடிஷ்னலாக ஒரு சிறந்த வழிமுறை சொல்கிறேன். இது வந்து நீங்கள் அந்த தைலத்தை எடுத்து உங்கள் உடம்புக்கும் அப்ளை பண்ணி உங்களை ஆரோக்கியப்படுத்திக்க முடியும். அதே நேரத்தில் அதை பயன்படுத்தி வீட்டில் புகை போட்டும் நல்ல ஒரு வைப்ரேஷனை உருவாக்க முடியும். இது எப்படி செய்கிறது? ஒரு கால் லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கிக்கோங்க, சுத்தமான செக்கு நல்லெண்ணெய். துளசி இலை, கற்பூரவள்ளி இலை, தூதுவளை இலை, மா இலை, வேப்ப இலை, சீந்தில் கொடி இலை, நொச்சி இலை, இந்த எல்லா இலைகளையும் நல்லா தட்டிடுங்க. இல்லை மிக்சியில் போட்டு அரைச்சிருங்க. அரைச்சதுக்கப்புறம் அந்த நல்லெண்ணெயை நல்லா கொதிக்க வைங்க. கொஞ்சம் சூடு ஏறி அந்த நுரை வந்து நுரை அடங்கினதுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்சுருப்பீங்க இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளே போடுங்க. உள்ளே போட்டதுக்கப்புறம் பொதுவாக நம்ம வடை சுடும்போது என்ன செய்வோம், உள்ளே போட்டதும் கொதிக்கும், அப்புறம் அந்த கொஞ்சம் அடங்கி வரும் இல்லையா, அந்த மாதிரி வரும்போது அந்த இலையை வெளியே எடுத்துருங்க. அதை எடுத்து தனியாக ஓரமாக வச்சுருங்க. அப்படியே போட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பூராத்தையும் எடுத்துருங்க. அப்போ என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் அந்த எண்ணெயில் இறங்கிரும். சளி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் மூக்கில் போட்டு விடலாம், நெஞ்சு பகுதியில் நல்லா அந்த எண்ணெயை வச்சு தடவலாம். இப்போ விக்ஸ் தைலத்தை நீங்கள் எங்கெங்கெல்லாம் எப்படிலாம் தடவுவீங்களோ அதே மாதிரி நீங்கள் தடவிக்கலாம். ரெண்டாவது, அதை உள்ளே போட்டு எடுத்து வச்சோம் இல்லையா அந்த துகள்கள், அதை நீங்கள் என்ன செய்யலான்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் தேங்காய் தொட்டியில் புகையேற்றி அது மேலே அப்படியே போட்டிங்கன்னா அதில் நல்லெண்ணெயும் இருக்குது, அதோட சத்து பொருளும் இருக்கும். அப்போ என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல புகை வரும். நீங்கள் சாம்பிராணி புகை போட்டால் எந்த மாதிரி ஒரு புகை வருமோ அந்த மாதிரி இதுவும் புகை வரும். இதை நீங்கள் போடும்போது அந்த எண்ணெயில் இருக்கக்கூடிய அந்த இலையில் இருக்கக்கூடிய எல்லா சத்துக்களும் நம்ம வீடு ஃபுல்லாக நல்லா பரவி நமக்கான இந்த தூசு அலர்ஜிலேருந்து நம்மளை காப்பாற்றும். நீங்கள் அதை போட்டதுக்கப்புறம் பாருங்களேன், அன்றைக்கி உங்கள் வீட்டுக்கு கொசு கூட வராது. கொசு பற்றி வாங்குற வேலையும் மிச்சம். இதில் அந்த நம்ம மூலிகைகள் சொன்னோம் இல்லையா, அதில் இந்த ஆஸ்துமா இருக்கிறவங்களுக்கு, Dust Allergy இருக்கிறவங்களுக்கு சீந்தல் கொடி மிக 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 சிறந்த ஒரு தீர்வு. மூச்சு விட ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற சமயத்தில் சீந்தல் கொடி ஒரு ஒரு ஜான் அளவு எடுத்துக்கோங்க. இந்த வேப்ப இலையை உருவுனீங்கன்னா அதுலேருந்து ஈக்கு மாதிரி வருது இல்லையா, ஒரு அஞ்சு எடுத்துக்கோங்க. விரலி மஞ்சள்னு சொல்லுவாங்க, ஒரு அரை பீஸ் எடுத்துக்கோங்க. இந்த சீந்தில் கொடியும் வேப்ப அந்த ஈக்கையும் கட் பண்ணி பொடி பொடியாக போட்டுருங்க. இந்த விரலி மஞ்சளை தட்டி உள்ளே போட்டுருங்க. ஒரு டம்ளர் அரை டம்ளர் சுண்டை வச்சு குடிச்சிருங்க. எப்போ மூச்சுத்திணறல் இருக்கோ, நீங்கள் எப்போ அதை சாப்பிட்றீங்களோ அடுத்த அஞ்சாவது நிமிஷம் அந்த மூச்சு விடுறது அப்படிங்கிறது ஃப்ரீயாக போயிடும். சில குழந்தைங்களுக்கெல்லாம் மூச்சு விட முடியாமல் வாய் வழியாக மூச்சு விட்டு ரொம்ப சிரமப்படுவாங்க, நைட்டு தூங்க மாட்டாங்க. இதை கொடுத்து பாருங்களேன், அடுத்த அஞ்சாறு நிமிஷம் தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. இதை நான் சொல்லும்போது வெறும் வார்த்தையாக தெரியும், உங்களுக்கு அந்த சிரமம் இருக்கும்போது நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், அது எந்த அளவுக்கு வலிமையாக வேலை செய்யுங்கிறத நீங்களே உணர்ந்து கொள்ள முடியும். அதனால் இந்த ஆஸ்துமா இருக்கிறவங்க சீந்தில் கொடியை நல்லா வீடு ஃபுல்லாக புகை போடணும். ரெண்டாவது, சீந்தில் கொடியை நம்ம வீட்டு பக்கத்தில் எங்கேயாவது இருந்ததுன்னா எடு எடுத்துகிட்டு வந்து வச்சு அதை கஷாயம் போட்டு குடிச்சு பாருங்கள், உங்களுக்கு சிறந்த தீர்வாக இருக்கும். அதுக்கு அடுத்த தீர்வு, ஏதாவது ஒரு மூச்சு பயிற்சி செய்யணும். யூடியூப்பில் நாடி சுத்தி ஹீலர் பாஸ்கர் நடிங்க, அழகாக சொல்லி கொடுத்துருப்பாரு. அந்த பயிற்சியை காலையில் ஒருக்கா சாயந்தரம் ஒருக்கா செஞ்சுட்டு வாங்க.
நல்லா நுரையீரல் பலப்படும். நீங்கள் இந்த நோயிலேருந்து விடுபட முடியும். அதுக்கடுத்து ஒரு சிறந்த தீர்வு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீடு தான் நமக்கு பிரச்சனையா, நம்ம வீட்டில் இருக்கிற சூழல் தான் நம்ம உடம்புக்கு பாதிப்பாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை சரி செய்யணும். அப்போ என்ன செய்யலாம், அந்த வீட்டை விட்டுட்டு நல்லா இருக்கக்கூடிய ஒரு உங்கள் சொந்தக்காரங்க, அம்மா அப்பா, ஸோ மாமா மச்சான் அந்த மாதிரி இருப்பாங்க இல்லையா, அவங்க வீட்டுக்கு ஒரு பத்து நாள் போயிருங்க. அங்கே இருக்கும்போது உங்களுக்கு அந்த பாதிப்பு இருக்குதா இல்லை குறைஞ்சிருக்கான்னு பாருங்கள். அப்படி குறைஞ்சிருந்ததுன்னா அப்போ வீட்டை நம்ம மாற்றிட்டா கூட இதுலேருந்து தப்பிச்சுக்கலாம். ஆஸ்பத்திரிக்கு நீங்கள் கொண்டு போய் செலவு பண்ணிகிட்டே இருக்கிறத விட வேற ஒரு வீட்டுக்கு போகிறது நல்லது தானே. நமக்கு போகிற கஷ்டமாக இருக்கும், ஏன்னா ஒரே இடத்துல வாழ்ந்துட்டோம், அந்த இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகிற கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் இதுலேருந்து விடுபடணும் அப்படின்னா ஒரு பத்து நாள் அடுத்தவங்க யாருக்கு வீட்டுக்காக போய் அங்கே இருங்க. மாற்றம் இல்லை அப்படின்னா வீடு சார்ந்த பாதிப்பு இல்லை. மாற்றம் இருந்ததுன்னா இங்கே கொஞ்சம் மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்தணுங்கிறத உறுதிப்படுத்துங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டில் எவ்வளோதான் பிரச்சனைகள் இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா வேப்ப மரம், அரச மரம், மாமரம், கிராமப்புறங்களாக இருந்தால் எங்கேயாவது இருக்கும். அங்கே போய் ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் அந்த மரத்துக்கடியில் பகல் நேரத்தில் போய் உட்காந்துக்குங்க. அப்போ என்ன ஆகுன்னா, ஒருவேளை நம்ம வீட்டில் மாசு குறைபாடுனால காற்று கெட்ட காற்றுனால நம்ம உடம்புக்கு பாதிப்பு ஏற்படுத்திட்டு இருந்தாலும் அங்கே கொஞ்சம் சம்பாரிச்சிட்டு வந்துடுறோம் இல்லையா, கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம். ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மரத்துக்கு அடியில் கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும். இப்போ மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒருவருக்கு நோயே வராது. ஏன்னா அவங்க உடம்புல எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் எதையாவது சிந்திக்கிறது, மன வருத்தத்தோடு இருக்கிறது, கவலையோடு இருக்கிறது, வேதனையோடு இருக்கிறது, இவங்களுக்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் அந்த நோய்கள் குணமாகாது. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரு வருத்தத்தோட ஒரு வேதனையோட ஒரு கவலையோடு இருக்கும்போது பாத்ரூம் கூட ஒழுங்காக போகாது. நீங்கள் ஜாலியாக மகிழ்ச்சியாக ஒரு நாள் வீட்டில் இருந்து பாருங்களேன், ஒன்றுக்கு நாலு முறை போவீங்க. ஆனால் ஏதாவது வருத்தத்தோடு இருக்கும்போது ஒரு பசியோ ஒரு தாகமோ வராது. அதே மாதிரி உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளும் ஒழுங்காக வெளியேறாது. அதனால் சந்தோஷமான மனநிலையை உருவாக்கிக்கிங்க. மனசில் எந்த மாதிரி பாதிப்புகள் இருந்தாலும் ஸ்ரீ பகவத்தையா அப்படிங்கிறவர் ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்துட்ருக்கிறார். அவரோட வீடியோக்களை பாருங்கள், உங்களோட மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி இதில் இன்னொருத்தர் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஹீலர் பாஸ்கர். உங்களுக்கு ஏற்கனவே நிறைய பேர்த்துக்கு அவர் தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களும் அவரோட ஒரு வாழ்வியலை நீங்கள் கடைப்பிடிச்சிக்கலாம். இப்போ பிட்டு பிட்டாக போடுறாங்க இல்லையா, அந்த வீடியோலாம் பார்த்து ஒரு பிரயோஜனம் இல்லை. பழைய ஐந்து நாள் வகுப்பு, அதுக்கப்புறம் இருபத்தி ஒரு நாள் வகுப்பு, இந்த ரெண்டையுமே பார்த்து அதில் சொல்லப்பட்ட விஷயங்களை உங்களுக்கானதாக மாற்றிக்கிங்க. அப்படி மாற்றிக்கிட்டு உங்களோட வாழ்வியலை மாற்றுறது மூலமாக தான் இதுலேருந்து நீங்கள் விடுபட முடியும். டஸ்ட் அலர்ஜிலேருந்து நீங்கள் வெளியே வரணும்னா உங்களோட வாழ்வியல், நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டோட அமைப்பு என எல்லாத்தையுமே சரி செஞ்சால் மட்டும்தான் இதுலேருந்து நீங்கள் வெளியே வர முடியும். அதனால் உங்களுக்கு உங்கள் நோய்க்கான தீர்வை நீங்கள் தேடிட்டே இருக்காதீங்க. உங்கள் பிரச்சனைக்கான வேரை தெரிஞ்சுக்கிட்டு அதை சரி செய்யுங்க, தீர்வு தானாகவே கிடச்சிரும். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருந்திருக்கும். உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்டாக பதிவு பண்ணுங்கள். இதில் ஏதாவது சந்தேகம் அப்படின்னாலும் கேளுங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.